சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்காக துஆ. யா அல்லாஹ், சஅத் சஅதினுடைய துஆக்களை அங்கீகரிப்பாயாக என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்தார். அதன் பரக்கத்தால் அன்னாரின் துஆக்கள் ஏற்கப்பட்டன. ஒரு ஃபர்லை பற்றி தொழுகையை விடுவது முஸ்லிமை குஃபர் மற்றும் ஷிர்கில் கொண்டு போய்விடும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளினார். ஒரு சுன்னத்தை பற்றி பயனற்ற தொழுகையிலிருந்து நிவாரணம் பெற அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்பித்த துஆவை அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஸலாத்தின் லா தன்ஃப. யா அல்லாஹ், பயனற்ற தொழுகையிலிருந்து உன்னிடம் பாதுகாவல் தேடுகின்றேன். ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. எவர் தனது நாவையும் அகத்தையும் பேணிட பொறுப்பேற்கின்றாரோ அவருக்கு சொர்க்கத்தை பெற்றுத்தர நான் பொறுப்பேற்கிறேன் என்பதாக அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார். ஒரு பாவத்தை பற்றி குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகின்றான், உங்களுக்கு முன்னர் இருந்த சமுதாயத்தினர்கள் இந்த பூமியில் குழப்பம் செய்வதை விட்டும் தடுக்கக்கூடிய நல்லவர்கள் இருந்திருக்க கூடாதா? அவர்களிலிருந்து நாம் யாரை காப்பாற்றினோமோ அந்த சொற்ப எண்ணிக்கையினரை தவிர மற்ற அனைவரும் குழப்பவாதிகளாக இருந்தனர். கருத்துரை: நல்லதை ஏவி அல்லாததை தடுப்பது அனைவருக்குமே முக்கியமான முக்கியமானதாகும். அவ்வாறு செய்யாவிட்டால் வேதனை எல்லோரையும் சூழ்ந்திடும். உலகத்தை பற்றி குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகின்றான், பூமியில் நடமாடும் எந்த உயிரின் உணவும் அல்லாஹ்வின் பொறுப்பை விட்டு நீங்கியதாக இல்லை. மறுமையை பற்றி நரகத்தின் சுத்தி சுத்தியலால் ஒரு மலையை அடித்தால் அது தூள் தூளாகி மீண்டும் ஒன்று சேர்ந்துவிடும் என்பதாக அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நபி அவர்களின் மருத்துவம். ஹஜ்ரத் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தெரிவித்ததாவது, எவருக்காவது காயம் ஏற்பட்டால் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது ஆட்காட்டி விரலில் உமிழ் நீரை தொட்டு பிறகு விரலை மண்ணில் வைத்து இந்த துஆவை ஓதுவார்கள். பிஸ்மில்லாஹி துர்பத் அர்லினா பிரீகதி பஅதினா இஷ்ஃபா பிஹி சகீமுனா பிஇத்னி ரப்பினா. நமது பூமியில் நம்மில் எவருடைய உமிழ் நீராவது படிந்துள்ள மண்ணை அல்லாஹ்வின் திருப்பெயரால் நமது நோய் நீங்கிட தடவுகிறேன். அண்ணலாரின் அறிவுரை: தங்களின் செல்வத்தை ஜகாத்தின் மூலமாக காத்திடுங்கள். மேலும் தர்மத்தின் மூலம் தமது நோயை குணப்படுத்துங்கள். துன்பங்களை துஆவின் மூலம் துரத்திடுங்கள் என்பதாக அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்.